இயக்குனர் தனா SA இயக்கத்தில் செந்தூர் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட்லர். இதில் விஜய் ஆண்டனி, ரியா சுமன், கௌதம் வாசுதேவ் மேனன், ரெடின் கிங்ஸ்லி, தமிழ், விவேக் பிரசன்னா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஹிட்லர் படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
பயங்கர ஸ்வீட்டு. ஃபஸ்ட்டு நாள் மீட் பண்ணும்போதே அவர் பார்க்காத ஹிட்ஸே கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன சொன்னார்னா, விவேக் அண்ட் மர்வின் நான் உங்களோட பெரிய ஃபேன் என்னாரு. எங்களுக்கு அங்கேயே வந்து டோட்டலாக வந்து ஆஃப் ஆயிடுச்சு. So very very happy to have work with them.
Okay.
And நீங்கள் சொன்ன மாதிரி நான் காலேஜ் டைமில் இருக்கும் போதெல்லாம் நான் அடிச்சா தாங்க மாட்டேன்லாம் வந்து ரிப்பீட்டில் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கோம்.
Yes, நான் அடிச்சா தாங்க மாட்டேன் ஃபேன்ஸ், புலி வரும்போது ஃபேன்ஸ்.
அதாவது இப்போதான் வந்து இந்த ஹுக் ஸ்டெப்பு, இன்ஸ்டாகிராமில் ரீலு, யூடியூப் இது எல்லாமே. அதுக்கு முன்னாடி யூடியூப்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே பேன் இந்தியாவில் பேன் வேர்ல்டு ஹிட் கொடுத்தவர் என் தலைவன். நாக்கு முக்கான்னு சொன்னால் தெரியாதவங்களே இருக்க முடியாது. நீங்கள் ஜெர்மனி போனாலும் சரி, ஃப்ரான்ஸுக்கு போனாலும் சரி, எந்த பார்ட்டி போனாலும் last song of the event வந்து நாக்கு முக்கா தான் சார். நானே பர்சனலாக நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஸோ அஃப்கோர்ஸ் யா, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒய்எம்சியில் போனால் ஜென்சி கிட்ஸ் எல்லாமே மழைன்னு கூட பார்க்காம அந்த மாதிரி ஒரு வைப் பண்ணுறாங்க.
அந்த லாட் ஆஃப் லவ் எல்லாருக்கும் இருக்கு. நான் சொன்ன மாதிரி அவரோட பாடல் போட்டு அடுத்த நிமிஷம் அது ஒரு ஃபுட் டேப்பிங் நம்பர் தான், நிற்க முடியாதுன்னு. ஸோ நமக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கும்ல, for this man, for this OG king, I have to make something very very special அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் டப்பாசா அப்படின்னு கேட்டுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கு.
ஆக்சுவலி இந்த ஆல்பமில் இருக்கிற எல்லா பாட்டுமே வந்து ஸ்பெஷலாக ஹிட்லருக்காக க்யூரேட் பண்ணது தான். Right from the themes that you gonna watch and அவருக்கு போட்ட சாங்ஸ் இருந்தாலும் சரி, இந்த மெலடி இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த அந்த I'm coming for you அந்த ஒரு பவர்ஃபுல் சாங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஹிட்லருக்காகவும் விஜய் ஆண்டனி சாருக்காகவும் க்யூரேட் பண்ணி போட்டது தான். அண்ட் படம் பார்க்கும்போது டெஃபினட்டாக I am coming for யூவோட impact வந்து உங்களுக்கு இதை விட டபுள் டைம் இருக்கும்.
I think
எல்லாருக்குமே வணக்கம். உங்களை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு.
எத்தனை பேர் ஐஸ்வர்யா அவர்களோட தமிழுக்கு இப்ப டிவியில கலக்கிட்டு இருக்காங்களே, எவ்வளவு பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? Let's hear it for Aishwarya Datta again.
Thank you, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you Vijay Antony sir. ஒரு 11 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு சென்னை வந்துட்டு. வரதுக்கு எவ்ரி டே உட்காந்து ட்ரை மட்டும் பண்ணிடுவோம். நல்லா படம் பண்ணணும், நல்ல டைரக்டரோட படம் பண்ணணும், அண்ட் நிறைய நல்ல ஆக்டர்ஸோட படம் பண்ணணும். ஒரு கதை சொல்கிறேன்.
ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிஸு, ஏதோ பர்த்டே பார்ட்டிஸில் போகும்போது, இல்லை எதுக்கோ எங்கேயோ போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பாட்டோட முடிச்சிடுவோம் சார். அது வந்து மஸ்காரா போட்டு மைக்கடி.
மஸ்காரா போட்டு இல்லாம எந்த பார்ட்டி நல்லா இருக்கும்ல?
யா, ஸோ இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டுக்கு. உண்மையால வந்து இந்த it is always said that நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அது ஒரு நாள் நடக்கும். மேபி அதே மாதிரி இந்த பாட்டு எனக்கு நடந்துச்சு.
டெஃபினெட்லி ரொம்ப அழகான பாட்டு சொன்ன மாதிரி.
ராஜா சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தனா சாருக்கு ரொம்ப நன்றி இந்த பாட்டை எனக்கே கொடுக்கறதுக்காக. ஏன்னா இதை ஒரு ரொம்ப ஒரு it's a very responsible song. Melvin sir, what a great beat sir. Like ரொம்ப like I was so excited, ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி தான் டான்ஸ் ஆடிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த படம் அண்ட் இந்த பாட் ரொம்ப பிடிக்கும். வர 27th of September Hitler release ஆக போது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க. அதுதான் நான் வெயிட் பண்ணுறேன்.
Thank you Das
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணோமே. இவ்வளவுதானா? இன்னும் இன்னும். Thank you, thank you. Dhana எங்க?
sir.
Dhana, Dhana director.
Dhana வராரு சார். நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
Thank you so much. இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக்கில் என்னோட நெக்ஸ்ட் படம் ஹிட்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படம் வந்திருக்குது.
எஸ்,
நீங்கள் அனைவரும் இந்த தியேட்டர்லேயே ஒரு 5 தியேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், ஃபோரம் மால்லையே.
5 theatre. Yes sir.
ஆமாம், அதனால் ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்கள்.
Sir, உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே, நீ உங்களோட ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே.
என்னப்பா அது? ஆமாம், அந்த பாட்டா?
ஆமாம், ஒரு Special performance. Yes sir.
Special பெர்ஃபார்மன்ஸா?
இல்லை, இன்னைக்கு நம்ம தியேட்டரில் பார்க்குறோம், பட் இருந்தாலும் இந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஆ ஓகே. ஓ, டீச் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் இந்த டைம்ல ஸ்டேஜ்ல.
சரி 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 சரி. நான் தூக்கி போட்டுமா? இப்படி இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா,
OG King fans alert please.
அங்கே போட்டுமா? எங்கே வருதுன்னு பார்க்கலாமா? சார் கேமரா விழுந்தா பரவாயில்லையா?
Sir,
பார்த்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
sir, girls எல்லாம் அந்த பக்கம், என்ன அங்க.
பத்திரம் பத்திரம் பத்திரம், வேற வழியில் அங்கே தான் போடுறேன். ஓகேவா? Ready ready.
1, 2, 3, yes! Who got it?
Yeah, thank you, thank you.
யாரு கையில? Thank you, thank you, thank you sir. Sir, அதான்
Yes sir,
You're always a favourite for everyone. அதனால வந்து உங்களுக்கு எல்லோரும் முத்தம் கொடுக்க ரெடியாக தான் இருப்பாங்க.
thank you, thank you, thank you sir, thank you.
So ஹிட்லர் படம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ வைபாக விஜய் ஆண்டனி சார் இவ்வளோ என்ஜாய் பண்ணி ஜாலியாக இவ்வளோ பேருக்கிட்ட டான்ஸ் பண்ணிக்கிட்டு இவ்வளோ பாட்டு பாடிக்கிட்டு இவ்வளோ கலகலப்பாக பார்க்குறதே சந்தோஷமா இருக்கு.
Thank you. Thank you sir, thank you.
கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒரு படத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்றதுக்காக நீங்கள் பண்ணுற உழைப்பு டெஃபினட்டாக அப்ரிஷியேட் பண்ணணும்.
Thank you. Thank you sir, thank you.
இந்த படம் ஆடியன்ஸ் எல்லோருக்கும், இங்கே இருக்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், பக்கா கமர்ஷியலாக ஒரு நல்ல என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு படம். அருமையான கதை, ரொம்ப அருமையாக இந்த படம் வந்திருக்கு. தனா வந்து ரொம்ப சூப்பராக இயக்கியிருக்காரு. ஒரு நல்ல என்டர்டெய்னரை 27ஆம் தேதி தியேட்டரில் பார்க்க போகிறீங்க. Please go and watch in the theatre. You will enjoy the film. அவருடைய நடிப்பில் ஒரு புது பரிமாணத்தில் நம்ம ஒரு படத்தை பார்க்க போகிறோம். ஆக்ஷன், மாஸ், சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு மெசேஜ், இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னரை இந்த படம் மூலமாக நம்மளுக்கு விஜய் ஆண்டனி சார் கொண்டு வந்திருக்காரு. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். செந்தூர் ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்கு சஞ்சய் அப்பாவுக்கு சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி அடையும். அவ்வளோ சிறப்பான கதை இருக்குது, சிறப்பான the producer Sanjay.
தம்பி வா. Sanjay, yes.
So சஞ்சய்க்கும் அவருடைய அப்பாவான டிடி ராஜாக்கும் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு என்டர்டெய்னர் ஹிட்லர் தியேட்டரில் போய் பாருங்கள். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் எல்லாம் ரொம்ப சூப்பராக விவேக் மெர்வின் பண்ணியிருக்கீங்க. மாசாக இருந்தது. பிஜிஎம்லேருந்து சரி, பாட்டும் சரி, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Thanks for coming to the promotion. Congratulations.